நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தை மாற்ற வேண்டும் என்று அனைத்து கட்சி பிரமுகர்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருக்கோவிலூர் நகராட்சியில் இருபத்தி இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து அதன்படி ஐந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டது. பேருந்து நிலை கட்டுமான பணிகள் தொடங்க உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடம் மக்களுக்கு பாதுகாப்பு அற்ற இடமாகும். மேலும் மழை காலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உயிர் பலி வாங்கும் நிலை ஏற்படும் என்று கூறி அனைத்து கட்சி நிர்வாகிகள் பலரும் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்விற்கு சமூக ஆர்வலர் டி ஜி கணேஷ் தலைமை தாங்கினார். பாஜக மாநில துணைத் தலைவர் ஏ ஜி சம்பத், அதிமுக ஒன்றிய செயலாளர் விநாயகமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ராமசாமி, மாநில குழு உறுப்பினர் ஏ வி சரவணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் நிலவன், தேமுதிக மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர் காமராஜ் மற்றும் பாமக, ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.
ஸ்டாண்ட் கட்டுவதற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்ற இடம் வெள்ளப்பாழ் உள்ள இடமாக இருக்கின்ற காரணத்தினால் திருக்கோவிலூர் நகரம் மற்றும் அந்த வட்டாரத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சியும் சேர்ந்து பொதுமக்கள் நலனை கருதி அரசு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்காக எழுத்துப்பூர்வமாக இன்றைக்கு மனுவை அளித்திருக்கின்றோம். ஒவ்வொரு கட்சியும் இன்றைக்கு தனித்தனியாக பாரதிய ஜனதா கட்சி, அருகிலே இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, சிபிஎம்,
தேமுதிக, பாட்டாளி கட்சி,
தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வெற்றி கழகம்,
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆம் ஆத்மி, பாட்டாளி கட்சி, தேமுதிக, தேமுதிக,
ஆம் ஆத்மி, பாட்டாளி மக்கள் கட்சி, அனைத்து கட்சிகளும் தனித்தனியாக மனுவை கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் உட்பட மனுவை பெற்றுக்கொண்ட கலெக்டர் அவர்கள் இதை பரிசீலிப்பதாகவும் தேவைப்பட்டால் ரத்து செய்வதாகவும் கூறி உறுதியளித்திருக்கின்றார்கள்.
இந்திய தேசிய காங்கிரஸ்.
அவர் அளித்துள்ள உறுதியின் அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் முழு முழு மனநிறைவோடு திரும்புகிறோம். பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம்.
சார், இது குறித்து நடவடிக்கை எடுக்கலனா அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு இருக்கிறீங்க?
கூடி பேசிதான் முடிவெடுக்கப்படும்.
ஓகே.